யாழ்ப்பாணம் உரும்பராய் கிழக்கை பிறப்பிடமாகவும் நைஜீரியா கனோவை வதிவிடமாகவும் Canada மெப்பலை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ரொசான் விக்னராஜா அவர்கள் இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று Canada வில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான கனகசுந்தரம், சிவபாக்கியம் தம்பையா, அருணம்மா தம்பதிகள் ஆகியோரது அன்பு பேரனும், விக்னராஜா சிவஞானம் தம்பதியினரின் பாசமிகு மகனும், காலம் சென்ற ஞானலிங்கம் குணம் சாரதா தம்பதிகளது அன்பு மருமகனும், துஷ்யந்தினி துஷி அவர்களின் ஆருயிர் கணவரும், ஐஸ்னா ஆஷ்டன் ஆகியோரின் அன்பான அப்பாவும், துஷ்யந்தன் கோபி அவர்களின் பாசமிகு மைத்துனரும், ஷெரியா வியானா ஆகியோரின் பாசமிகு மாமாவும், காலம் சென்றவர்களான வாமதேவன் சபாநாயகம் மற்றும் ரதி, காலம் சென்ற டாக்டர் ஸ்ரீகாந்தா மற்றும் மனோ, டாக்டர் சோமசுந்தரம் கமலா, காலம் சென்ற சுந்தரகுமார் மற்றும் நளாயினி, காலம் சென்றவர்களான சிவபாத புஷ்பம் நாகேந்திரா, சிவனேசமனர் ராஜா மற்றும் சிவயோகம் கிருஷ்ணதாசன், அரியகுமார் தேவி, சிவகுமார் ஈஸ்வரி, உருத்திரகுமார் சந்திரா ஆகியோரின் பராமகனும், இந்துமதி சத்தியநாதன், காலம் சென்றவர்களான சிவநாயகம் லங்காதேவி, டாக்டர் சிவபாக்கியநாதன் மற்றும் ராஜமலர், காலம் சென்ற சிவசத்தியசீலன் மற்றும் வத்சலா, சிவகங்கை பாலன் சத்குணாதேவி, சிவராஜா ராதை, சந்திரா, காலம் சென்ற செல்வராஜா மற்றும் புஷ்பா ஸ்ரீதர், சீதாசிவம், வத்சலா பபி ஆகியோரது அன்பு மருமகனும், ராஜபாலா, ராதிகா, ரோஹிணி, ரதனி, ஷிராணி, நிஷான் ஆகியோரின் உடன்பிறவா சகோதரரும், லங்கநாதன், சுபத்ரிகா ஆகியோரின் அன்பு மச்சானும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.